அப்படி என்னை படைச்ச கடவுள் ஒருத்தனை உயர்வாகவும் ஒருத்தனை தாழ்வாகவும் அவன் கீழே ஒருத்தன் தாழ்வாகவும், அப்படி என்னை படைச்ச கடவுள் ஒருத்தனை உயர்வாகவும் ஒரு கீழே ஒருத்தன் தாழ்வாகவும் அப்படி படைக்குமா? அப்படி படைச்சிருந்தா அது கடவுளா? அது இறை? அதை நீங்க சொல்லுங்க தங்கச்சி.
நாம் செய்வது சரியா? சற்று சிந்திப்போம். எந்த இந்து கடவுள் நீ கோவிலுக்கு வரல, நீ எனக்கு ஏன் கோவில் கட்டல, நீ ஏன் விரதம் இருக்கல, நீ ஏன் பாட்டு பாடல, நீ ஏன் மாலை போட்டு கோவிலுக்கு வரல, நீ ஏன் கறி சாப்பிடுற, நீ எனக்கு இதைத்தான் சாப்பிட கொடுக்கணும், நீ இதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கா? அப்படி செய்யாம விட்டவர்களை தண்டிச்சிருக்கா? இல்ல நேர்ல வந்து தான் உங்ககிட்ட சொல்லுச்சா? இது எல்லாம் மனுஷன் அவன் அவனோட நியாயங்களுக்காக அவன் அவனுக்கே கற்பிக்கப்பட்ட ஒன்று. எல்லா மனிதர்களும் நியாய தர்மத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று தானே முன்னோர்கள் சொல்லிச் சென்று இருக்கிறார்கள். மனிதன் சுய ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடுடன் இருக்கச் சொல்லப்பட்டது தான் கடவுள் நம்பிக்கை. அது இன்று அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு மக்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்பதே நிதர்சனம். இஸ்லாமிய கடவுள் அல்லாஹ் நேர்ல வந்து நீ ஆடு சாப்பிடுவது தப்பு, நீ கோழி சாப்பிடுற தப்பு, நீ மாடு சாப்பிடுவது தப்பு அப்படின்னு எப்போ சொன்னாரு? நீ தர்காவுக்கு வந்தே ஆகணும், நீ மசூதிக்கு வந்தே ஆகணும், இல்லைனா ஆடு மாடு வெட்டற மாதிரி உன்ன வெட்டிடுவேன் அப்படின்னு அல்லாஹ் எப்பயாவது சொல்லி இருக்காரா? நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நேர்ல வந்து இன்னைக்கு யார்ட்டையாவது சொல்றாரா? இல்லை அல்லவா? மனிதன் நன்றாக இருக்க வேண்டும், ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக சில வழிமுறைகள் நமது முன்னோர்கள் கற்றுக் கொடுத்து விட்டு சென்று இருக்கிறார்கள். அது சாதாரண மனிதன் சொன்னான் என்று சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு ஆற்றல் மிக்க ஒன்று அல்லது இதை செய்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொன்னால் தானே செய்கிறார்கள் மக்கள். எல்லாம் மனிதனால் உண்டாக்கப்பட்டவை தானே. எப்போது ஜீசஸ் நேரில் வந்து யாரிடம் சர்ச் கட்ட சொன்னார்? ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். இந்த நாளில் தான் என்னை பார்க்க வர வேண்டும் என்று சொன்னார். இதைத்தான் சாப்பிட வேண்டும், இதை சாப்பிடக்கூடாது என்று சொன்னார். இவர்கள்தான் நல்லவர்கள், இவர்கள்தான் கெட்டவர்கள் என்று எதையாவது சொல்லிவிட்டு சென்று இருக்கிறாரா? சற்று உற்று கவனித்து பாருங்கள். எல்லா மதமும் ஒன்றே ஒன்றைத்தான் போதிக்கிறது. மனிதனை அவன் எண்ணத்திற்கு விட்டு விட்டால் பலம் பலவீனத்தை ஆட்சி செய்ய ஆரம்பித்து விடும் என்ற காரணத்தினால் நம்மை மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்று நமது முன்னோர்கள் நமக்கு நல்வழியை போதித்துச் சென்று இருக்கிறார்கள். அதனை அதன் பின் வந்தவர்கள் அதிகாரத்திற்காகவும் ஆட்சிக்காகவும் பணத்திற்காகவும் அவர்கள் இஷ்டத்திற்கு மாற்றிக்கொண்டு மக்கள் மீது அதை திணித்து அதன் மூலம் அவர்கள் வெற்றியும் கொண்டிருக்கிறார்கள். மற்ற உயிர்களுக்கு தீங்கு செய்யாமல், மற்றவர்கள் பொருளின் மீது ஆசைப்படாமல், மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல், எல்லா உயிர்களும் சமம் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள்தான், அதுதான் கடவுளின் தன்மை.
இதை உணராத வரை நமக்குள் இந்த பாகுபாடுகளை உண்டாக்கியவர்கள் வெற்றி கொண்டு நம்மை ஆட்சி செய்து கொண்டே இருப்பார்கள். பூஜை புனஸ்காரங்களும் தொழுகைகளும் ஜபங்களும் கடவுள் செய்யச் சொன்னதல்ல, மனிதன் உருவாக்கியது. கடவுள் நேரடியாக யாரிடமும் எதையும் செய்யச் சொல்லவில்லை. ஆனால் நாம் கடவுள் செய்யச் சொன்னதாக சொல்லி அதன் பெயர் வன்முறை தூண்டும் செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்வது சரியா? சற்று சிந்திப்போம்.